Soul's Journey Audio 43, Voice Chandrakala. Enlightenment means being open to all spirituality. அப்படின்னா ஆன்மீகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அது வெளிப்படைத்தன்மையுடன் நாம் வந்து இருப்பது. இப்படி இருக்கும்போது தான் நமக்கு அறிவொளி இருக்கு, அந்த என்லைட்டன்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே என்லைட்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது எல்லோரையுமே நம்ம புகழறோம், எல்லோரையோட நல்ல விஷயங்களை பார்த்து அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம புகழ்வது அப்படின்றதும் என்லைட்மெண்ட். மற்றவங்களுக்குள்ள இருக்கிற மிக சிறுமையான நல்லதை கூட நம்ம பார்க்கக்கூடிய அந்த சக்தி, அந்த ஒரு குவாலிட்டி நமக்குள்ள இருக்குன்னா அதுதான் அறிவொளி. எங்க நல்லது அப்படின்றது இருக்கோ அங்க ஆன்மீகம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு நல்ல விஷயத்தை நம்ம எப்பவுமே வரவேற்கணும், அதை வந்து நம்ம புகழணும், அந்த விஷயத்தை நம்ம எப்பவும் நினைக்கணும், அதை பத்தி பேசணும். இதுதான் அறிவொளி. மற்றவங்களோட நன்மையை நம்ம பார்க்கல அப்படின்னா அது நம்மளோட குருட்டுத்தன்மை. மற்றவங்களோட நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அவங்களுக்குள்ள தீய விஷயங்களை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம்னா அங்க நமக்கு ஞானோதயம் ஆகலை, நம்ம என்லைட்டடா இல்லை, அறிவொளி இல்லை அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும். அங்க நம்ம வந்து நம்மளோட நம்ம பொறாமையோ நம்மளோட கெட்ட எண்ணமோ தான் அங்கே தெரியுது. அப்போ நம்ம அறிவொளி அப்படின்றது நமக்கு இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஆன்மீகம் என்றாலே எந்த ஒரு அசுத்தம் இல்லாமல் இருக்கிற தூய்மையான நிலை, இதுதான் திவ்ய ஞான பிரகாசம் அப்படின்னு சொல்லப்படுது.